Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய இன்றைய தின அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், மேலும் இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலகம், வியாபாரம் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னி ராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது குறித்த தகவல்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது சந்திரனையும் ராசியையும் குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. 10 கூடிய சந்திர பகவான் ராசியில் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்பட்டுள்ளது. தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. தொழில் ஸ்தானாதிபதியும் வலுவாக இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள், பணம் சம்பந்தமான தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுங்க. வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. வரவு செலவு வழக்கத்தை விட அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தினமா இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அண்டை வீட்டார் ஆகியோர் மூலமாக உங்களது பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்துல வேற லெவல்ல அமைதி, ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை இனிமையாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. தொலைபேசி வழி தகவல் மூலமாக தொழில் முன்னேற்றத்திற்கு தேவையான நல்ல ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே தொழில் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை அலுவலகத்திலும் இருக்கும். ஆபீஸ்ல உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் குறித்து நல்ல பாராட்டுகள் தெரிவிப்பாங்க. அதனால் உங்களுக்கு அலுவலக பணிகளும் மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சிறப்பான காதல் உணர்வை பெறக்கூடிய ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய வரும். அதை நழுவ விடாதீர்கள் நண்பர்களே. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் அலுவலக பணிகளை நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை அனைவருமே நல்ல முறையில் கேட்பாங்க. உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு புகழ் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. பழைய பாக்கிகள் வசூலாகும். பண வரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது தனிமையான நேரத்தை நீங்கள் ஒதுக்கி உங்களுக்கான சுய மதிப்பீட்டை மேற்கொள்ள வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதுக்கினியவருடன் பொழுதை கழிப்பது எவ்வளவு இன்பமானது என்பதை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எனவே இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். உங்கள் வீட்டை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் வந்து இன்னைக்கு உங்க மனசுல அதிகரிக்குங்க. கூட பிறந்த சகோதர சகோதரிகளின் என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு நீங்க புரிந்துக்குவீங்க. இன்னைக்கு பணிவோடு நடந்துக்கணுங்க. அகந்தையாக நடந்து கொள்ளக்கூடாது. அதில் மட்டும் கவனமா இருங்க. பணிவு வேண்டிய நாள் இன்றைய தினம். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாங்க. அதனால் நெருக்கடிகள் ஏற்படும். எனவே செலவுகளை திட்டமிட்டு வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. எதிர்பாராத சில பணிகளில் கூட உங்களுக்கு இன்னைக்கு நல்ல அனுகூலம் உண்டு. ஆனால் கொஞ்சம் அலைச்சல்களும் உண்டுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் உங்களுக்கு சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்கள் இருக்கு. எனவே எல்லா விதமான சுபகாரிய முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். எழுத்து, இலக்கியம், பத்திரிகை தொடர்பான விஷயங்கள்ல நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் எழுத்து, இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நாளுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நிலம் தொடர்பான சில பிரச்சனைகளுக்காக நீங்கள் பணத்தை செலவழிக்க வேண்டியிருக்கலாம். நண்பர்களிடமும் புதியவர்களிடம் நீங்கள் இன்றைக்கு பழகும் பொழுது கொஞ்சம் அலர்ட்டா, எச்சரிக்கையா இருக்க வேண்டியது நல்லது நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் குறித்த சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு அசௌகரியமாக இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் அமைந்திருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்திலும் சரி நல்ல மகிழ்ச்சி உண்டு, அலுவலகத்திலும் மகிழ்ச்சி உண்டு, வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி உண்டு. இன்றைய தினம் பாராட்டுகள் புகழ் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்றைக்கி ஆரஞ்சு கலரையும் கோல்டு கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது சிந்தனைகள், சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக மேம்படும். எனவே இன்றைய தினம் நீங்கள் திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள், நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. உங்க வீட்டை வந்து இடம் மாத்துறது அல்லது அலுவலக பணியில் இடம் மாத்துறது குறித்த சிந்தனைகள் வந்து உங்க மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்கும். இந்த தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை நிறைந்த ஒரு நாளுங்க. முன்னேற்றகரமான நல்ல ஒரு சுபகாரிய சிந்தனைகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகுங்க. நல்ல அனைத்து விதமான தொழில்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இருந்தாலும் இலக்கியம் சார்ந்த துறைகளில் நல்ல நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரிய அனுகூலம் உண்டுங்க. கொஞ்சம் அலைச்சலும் உண்டு. ஆனாலும் இன்றைய தினம் வெற்றிகரமான நல்ல வாய்ப்புகள் உண்டு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பணிவு கண்டிப்பாக வேணுங்க. கனிவோடு நடந்துக்கங்க, பணிவோடு நடந்துக்கங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். உங்களது பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும். செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகளை குறைத்துக் கொண்டால் இன்றைய தினம் நிதி நெருக்கடி ஏற்படாமல் நீங்கள் தவிர்த்து விட முடியும். உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்கிறாங்க என்ற புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.